ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தி உன்னிடத்தில் சற்று நேரம் பேச வேண்டும். முக்கியமான காரியத்தை எடுத்து வந்திருக்கிறேன். உன் கையில் உனக்கு சொந்தமாக இருக்கிறது என்று நினைக்கும் ஒன்றை இன்னொருவனுக்கு சொந்தமாக்கப் போகிறான் என்ற உண்மையை எடுத்து வந்திருக்கிறேன். என்னவோ தெரியவில்லை, வீட்டிற்குள் எது ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. என்னென்னவோ காரியங்கள் கைக்கு மீறி போய்க் கொண்டிருக்கிறது. நடக்க வேண்டியது நடக்காமலும், கிடைக்க வேண்டியது கிடைக்காமலும், செய்ய வேண்டியதை செய்ய முடியாமலும் திக்கி திணறிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு உதவ இங்கே யாரும் இல்லை. உதவிகள் செய்வதற்கு இங்கே எவரும் முன் வருவதில்லை தங்கமே. வேண்டுமென்றால், உனக்கு கெடுதல் செய்ய வேண்டுமென்றால் ஆயிரம் பேர் வரிசை கட்டி நிற்பார்கள். நல்லது செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நல்லதற்குள் தீமையை ஒளித்து வைத்துக் கொண்டு உன் வாழ்க்கையை நாசமாக்க வேண்டும் என்றால் ஆயிரம் பேர் வருவார்கள். நல்லது செய்ய எவரும் வரமாட்டார்கள். உன் கைதான் உனக்கு உதவி. நீ நினைத்தால் மட்டும்தான் நல்லது உனக்கு நடக்கும். இதுதான் உண்மை. இதை எப்போது புரிந்து கொள்கிறாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கை செழிக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள். மற்றவர்களை எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு உன் வாழ்க்கைக்கு நல்லது எதுவோ அதை உடனடியாக தேர்வு செய்து அதை நீ நடத்தி தீர வேண்டும். இல்லை என்றால் மற்றவர்கள் நினைப்பதை எல்லாம் நீ இழந்து நிற்கும் அவநிலை உனக்கு வந்துவிடும் என் பிள்ளையே. வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதற்குண்டானவற்றை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவன் உன்னை துரத்தி கொண்டேதான் இருப்பான், பிடுங்கிக் கொண்டேதான் இருப்பான். இழந்தது அத்தனையும் இழந்துவிட்டேன் என்று தவித்துக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் இருப்பதையும் இழக்க வேண்டும் என்று நினைத்து அதையும் உன் கையில் இருந்து பிடுங்க வருகிறான் அவன். அதையும் பிடுங்கிவிட்டால் உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் போய்விடும். அனாதையாக நிற்பாய். இந்த நிலை வேண்டுமா உனக்கு? இந்த அவநிலை வேண்டுமா உனக்கு? தங்கமே, எப்போது எது நடக்கும், அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று தெரியாத உனக்கு உன் தாய் வந்து சொல்லும் போது எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக நடந்து கொண்டால் வரும் இழப்பை நீ தவிர்த்து விடலாம். இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் இருப்பதை பிடுங்கிக் கொண்டேதான் இருக்க துடித்துக் கொண்டிருக்கும் ஆயிரம் உள்ளங்கள் உன்னை சுத்தி கொண்டிருக்கிறது.
உன் வீடு நிர்மூலமாக வேண்டும், உன் வாழ்க்கை நாசமாக வேண்டும், நீ நடுத்தெருவில் அனாதையாக நிற்க வேண்டும். ஏனென்று கேட்கக்கூட ஆள் இல்லாமல் அத்தனை உறவுகளையும் இழந்து நிற்க வேண்டும், உன்னிடம் உள்ளதையும் இழந்து நிற்க வேண்டும் என்ற நிலை அவன் கொடுக்க தயாராக நிற்கிறான். ஏற்றுக்கொள்ள நீ தயாரா? தயார் இல்லை என்றால் உன் ஆதி பராசக்தி சொல்வதை கேள். தங்கமே, வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுக்க நான் காத்திருக்கிறேன். என் கைகளில் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களை வைத்திருக்கிறேன். சூழ்நிலையை காரணமாக காட்டி இதை வாங்க என்னால் முடியாது என்று கூறாதே என் தங்கமே. இதை வாங்கு. உன் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை நான் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து உன் வாழ்வை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். நீ இதை வாங்காமல் நின்று விடாதே பிள்ளையே. ஏனென்றால் நீ இருளுக்குள் முடங்கியிருக்க ஆசைப்படும் அவர்கள் இதைத்தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். உன் வாழ்வை காப்பாற்ற நான் தயாராக இருக்கிறேன். எங்கெங்கோ அலைந்தாய், எதை எதையோ தொலைத்தாய். உன் தாயின் சொல்லை கேட்டு இதை வாங்கு என் பிள்ளையே. இதற்காக நீ செலவிடும் உன் செலவை பல மடங்காக உன் கைகளில் நான் திரும்பக் கொடுப்பேன். அதற்கு இந்த ஆதி பராசக்தி பொறுப்பாக நிற்பேன். வாழ்வை காப்பாற்றிக்கொள். தீயதிலிருந்து உன் வாழ்வை காப்பாற்றிக்கொள். செய்வினையில் இருந்து உன் வாழ்வை காப்பாற்றிக்கொள். செய்வினையால் அழிந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். ஓம் சக்தி. நன்றி.